வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பங்குனி உத்திர திருவிழா காலாப்பட்டு பாலமுருகன் கோவிலில் செடல் அணிந்து பக்தர்கள் பக்தி பரவசம். பிஆர்டிசி ஊழியர்களின் போராட்டம் வாபஸ், வழக்கம் போல இயங்கிய பேருந்துகள். சாலை பள்ளத்தால் விபத்தில் சிக்கி உயிரிழந்த ஊர்காவல் படை வீரர், போலீசார் விசாரணை. பேருந்து ஓட்டுநரை கத்தியால் வெட்டிய வாலிபர், வைரலாகும் வீடியோ. இனி விரிவான செய்திகள். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு காலாப்பட்டு பாலமுருகர் கோவிலில் நடைபெற்ற செடல் உற்சவ திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் அணிந்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி பெரிய காலாப்பட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற பாலமுருகன் கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திர திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான பங்குனி உத்திர பெருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடந்து வருகிறது. தினமும் இரவு வானவேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. முக்கிய நிகழ்வான செடல் உற்சவம் இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு crane, Poclain, car, lorry, van உள்ளிட்டவற்றில் அலகு குத்தி தொங்கியபடி ஊர்வலமாக சென்றனர். கார், டிப்பர் லாரி, வேன் உள்ளிட்டவற்றை அலகு குத்தி இழுத்தும் சென்றனர். கிழக்கு கடற்கரை சாலை வழியாக முக்கிய வீதிகள் வழியாக சென்ற ஊர்வலம் கோவிலை அடைந்தது. காலாப்பட்டு சுற்றுவட்டார பகுதியில் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். துறை ரீதியான பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பிஆர்டிசி ஊழியர்கள் தங்கள் போராட்டத்தை திரும்ப பெற்றுக் கொண்டனர். இதனையடுத்து வழக்கம் போல பேருந்துகள் இயங்கின. புதுச்சேரி சாலை போக்குவரத்து கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகிறது. இதில் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ஒப்பந்த ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியாற்றி வருகின்றனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனையடுத்து அவர்கள் இரண்டு நாட்களாக தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாலை போக்குவரத்து கழக பேருந்துகளை பணிமனையில் நிறுத்தி போராட்டம் நடத்தப்பட்டது. இந்நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் போக்குவரத்து ஆணையர் சிவக்குமாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இம்மாதம் இறுதி மற்றும் மே மாதத்திற்குள் ஊழியர்களின் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட்டு வழக்கம் போல பணிக்கு திரும்பினர்.
சாலை விபத்தில் ஊர்காவல் படை வீரர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை கோரிமேடு இந்திரா நகரை சேர்ந்தவர் பிரசாந்த். முப்பத்தி ஓரு வயதான இவர் புதுச்சேரி கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளியில் ஊர்காவல் படை வீரராக பயிற்சி பெற்று வந்தார். இன்று அதிகாலை பிரசாந்த் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அப்போது பூமியன்பேட்டை குண்டுசாலை அருகே சென்றபோது சாலையின் நடுவில் இருந்த பெரிய பள்ளத்தில் இருசக்கர வாகனம் சென்றபோது நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். இதில் பிரசாந்த் அருகில் கொட்டி வைக்கப்பட்டிருந்த ஜெல்லி மீது விழுந்து தலையில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த வழியாக சென்ற சிலர் இதனை கண்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் விரைந்து சென்று அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் புதுவை அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் பிரசாந்த் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து வடக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பேருந்து ஓட்டுநரை கத்தியால் வெட்டிய வாலிபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி திருக்கனூரை அடுத்த செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் முத்துக்குமரன். தனியார் பேருந்து ஓட்டுநரான இவருக்கும் சேதராப்பட்டை சேர்ந்த சங்கர் என்பவருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் முத்துக்குமரன் சேதாரப்பட்டு பேருந்து நிலையத்தில் பயணிகளை பேருந்தில் ஏற்றிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த சங்கர் முன்விரோதம் காரணமாக முத்துக்குமரனை தகாத வார்த்தைகளால் திட்டி மறைத்து வைத்திருந்த கத்தியால் வெட்டிவிட்டு தப்பியோடியுள்ளார். இதில் காயமடைந்த முத்துக்குமரன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இது குறித்து அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் திருக்கனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பேருந்தில் இருந்த கண்காணிப்பு காட்சிகளை வெளியிட்டு குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். பேருந்தின் ஓட்டுநரை சரமாரியாக வெட்டிய வாலிபரின் கண்காணிப்பு கேமரா காட்சி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தேங்காய்த்திட்டு பால விநாயகர் கோவிலில் நடைபெற்ற காவடி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காவடி எடுத்தனர். புதுவை தேங்காய்த்திட்டு மேட்டு தெரு அருள்மிகு வரசித்தி விநாயகர் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ பாலவிநாயகர் ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிகளின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு பங்குனி உத்தர காவடி உற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி பந்தக்கால் நடுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து அபிஷேக ஆராதனைகளும் கூழ்வார்த்தல் காவடி எடுக்கும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தது. சுவாமிகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் ஐயனார் கோவில் குளக்கரையிலிருந்து ஜலம் எடுத்து வந்து காவடிகளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான இன்று நூற்று எட்டு காவடிகள் வீதி உலா புறப்பாடு நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி என்று பல்வேறு காவடிகளை எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் வாரியம் வரசித்தி விநாயகர் தேவஸ்தான தலைவர் பூவராகவன், துணைத் தலைவர் பட்டாபிராமன், செயலாளர் பிரேம்குமார், பொருளாளர் சிவஞானம், உறுப்பினர் வெள்ளையம்மாள், ஸ்ரீ பாலமுருகன் விழா குழுவினர் மற்றும் புதுச்சேரி தேங்காய் திட்டு இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மகாவீர் ஜெயந்தி அன்று தடையை மீறி மது விற்பனை செய்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு நேற்று மதுபானம், கள் மற்றும் சாராய கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் உத்தரவை மீறி புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் கள்ள சந்தையில் மதுபானம் விற்பனை செய்யப்படுகிறதா என்பதை கண்காணிக்க கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா, துணை தாசில்தார்கள் பாலமுருகன், ஜவஹர், சம்பத் ஆகியோர் தலைமையில் வருவாய் ஆய்வாளர்கள் அடங்கிய மூன்றிற்கும் மேற்பட்ட பறக்கும் படையினர் அமைக்கப்பட்டு சோதனையில் ஈடுபட்டனர். அவர்கள் திருக்கனூர், மேட்டுப்பாளையம், தவளக்குப்பம், இடையர்பாளையம், மடுகரை உள்ளிட்ட பகுதிகளில் கள்ளத்தனமாக மதுபானம் விற்பனை செய்த நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்தனர். அவர்களிடமிருந்து ஐம்பத்தோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்புள்ள இருபத்தி ஒன்பது லிட்டர் சாராயம், நூற்றி முப்பது லிட்டர் மதுபானம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இதேபோல புதுச்சேரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தடையை மீறி இறைச்சி விற்பனை செய்த ஐந்து கடைக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. வானூரில் பாஜக ஸ்தாபன தினம் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தி ஐந்தாவது ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு சட்டமன்ற அளவிலான தீவிர உறுப்பினர் ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. பாஜக வானூர் ஒன்றிய தலைவர் சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். குட்டியாண்டி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பிரேமநாதன், செந்தில், செல்வி, ஆதிமுத்து, மனோகர், திருச்செல்வம், குமார், செந்தில்குமார், தமிழ், வனிதா, முருகவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவண்டார் கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலகம் கட்டும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார் கோவில் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் கட்டுவதற்காக பூமி பூஜை நடைபெற்றதா. நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பூமி பூஜையில் தெற்கு துணை ஆட்சியர் குமரன், தாசில்தார் சேகர், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சிறப்பு கட்டிடம் கோட்டம் ஒன்று செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இப்பணியை புதுச்சேரி அரசு வருவாய்த்துறை மூலமாக புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் ஒன்று வாயிலாக மூன்று மாதத்தில் பணி நிறைவடைந்து பயன்பாட்டிற்காக அளிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. சேதராப்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி சேதராப்பட்டு சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவர்களின் விளையாட்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய் ஜெய் சரவணன்குமார் கலந்து கொண்டார். பள்ளி துணை முதல்வர் சாந்தகுமாரி வரவேற்புரையாற்றினார். அமைச்சரின் தனி செயலரும் புதுச்சேரி கலை பண்பாட்டுத்துறையின் முன்னாள் இயக்குநருமாகிய கலியபெருமாள் வாழ்த்துரை வழங்கினார்.
விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு அமைச்சர் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் மெர்லி நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பள்ளி ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காலாப்பட்டு நாவற்குளம் பகுதியில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக அரசு அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட நாவற்குளம், அன்னைபெசன்ட் நகர் ஆகியவற்றில் பதிமூன்று லட்சம் ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், துறை அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியில் நீட் தேர்விற்கான இலவச பயிற்சி மையத்தை பாஜக மாநில செயலாளர் சரவணன் தொடங்கி வைத்தார். புதுவை உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட் தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்பை புதுச்சேரி மதர் குளோரி கோச்சிங் அகாடமியின் மாநில செயலாளர் சரவணன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நீட் தேர்விற்கு தயாராகும் மாணவ மாணவியருக்கு அதற்கான புத்தகத்தை அவர் வழங்கினார். எதிர்கால மருத்துவர் ஆவதற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்த அவர், தனது பத்தொன்பது ஆண்டுகால அரசியல் பயணத்தில் தற்போதுதான் மனநிறைவு ஏற்பட்டுள்ளதாகவும், ஏழை மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த நீட் தேர்வு பயிற்சியை உழவர்கரை பாஜக சார்பில் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். மாணவர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு வருங்காலத்தில் மருத்துவராக வேண்டும் என்பது தனது கனவு என்றும், மாணவர்கள் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றும் அவர் பாராட்டு தெரிவித்தார். மதர் குளோரி கோச்சிங் சென்டரின் உரிமையாளர் அந்த்வான் பிரபு மற்றும் உழவர்கரை தொகுதி பாஜக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் நடைபெற்ற பிரதோஷ திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுவை வில்லியனூரை அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் சத்குரு வண்ணார பரதேசி சுவாமிகளுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கலசாபிஷேகம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாய். ஒரு சவரன் தங்கம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்.
வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பங்குனி உத்திர திருவிழா காலாப்பட்டு பாலமுருகன் கோவிலில் செடல் அணிந்து பக்தர்கள் பக்தி பரவசம். பிஆர்டிசி ஊழியர்களின் போராட்டம் வாபஸ். வழக்கம் போல இயங்கிய பேருந்துகள். சாலை பள்ளத்தால் விபத்தில் சிக்கி உயிரிழந்த ஊர்காவல் படை வீரர் போலீசார் விசாரணை. பேருந்து ஓட்டுநரை கத்தியால் வெட்டிய வாலிபர் வைரலாகும் வீடியோ. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.